Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஆஸ்திரியாவில் பள்ளிக்குள் புகுந்து துப்பாக்கிச் சூடு, 8 பேர் பலி. அமெரிக்காவில் மரக்கிளை மீது இறக்கை உரசியதால் விழுந்து நொறுங்கிய விமானம். ட்ரம்ப் நிர்வாகத்தின் குடியேற்ற எதிர்ப்பு நடவடிக்கைகள் அமெரிக்கர்கள் என்ன கூறுகின்றனர்? புத்தக பையை சோதித்த பள்ளி ஊழியர் கொலை, பிரான்சில் 15 வயது மாணவன் கைது. இந்திய மாணவருக்கு கைவிலங்கிட்ட சம்பவம், அமெரிக்கா கூறும் விளக்கம் என்ன? கிரேட்டா தன்பர்க் கோப மேலாண்மை வகுப்புக்கு செல்ல வேண்டும், ட்ரம்ப் அறிவுரை. காசா குறித்து கருத்து தெரிவித்த 2 Israel அமைச்சர்களுக்கு பயணத்தடை விதித்தது பிரித்தானிய அரசாங்கம். இனி விரிவான செய்திகள். ஆஸ்திரியா நாட்டின் கிராஸ் நகரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் இன்று மர்ம நபர் ஒருவர் புகுந்து சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் குறைந்தது 8 பேர் பரிதாபமாக பலியாகியிருக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அதன் பின்னர் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டு உள்துறை அமைச்சக அதிகாரிகள் குறிப்பிடுகையில், துப்பாக்கிச்சூடு குறித்து தகவல் அறிந்தவுடன் காலை 10 மணிக்கு உள்ளூர் நேரப்படி சிறப்பு படையினர் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். பள்ளியிலிருந்து மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர் என தெரிவித்திருக்கின்றனர். பலியானோர் விவரங்கள் பற்றிய தகவல்கள் வெளியாகவில்லை. 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கும் கிராஸ் நகரம் ஆஸ்திரியாவின் இரண்டாவது பெரிய நகரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டென்னசி மாகாணம் துல்லா ஹோமோ விமான நிலையத்திலிருந்து சிறிய ரக விமானம் ஒன்று புறப்பட்டிருக்கின்றது. இதில் விமானி உட்பட 20 பேர் பயணித்திருக்கின்றனர். பீச் கிராப்ட் அருங்காட்சியகம் அருகே சென்றபோது அங்கிருந்த ஒரு மரக்கிளை மீது விமானத்தின் இறக்கை உரசியிருக்கின்றது. இதில் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் சாலையில் விழுந்து நொறுங்கியிருக்கின்றது. இந்த விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். மீட்பு படையினர் அவர்களை மீட்டு சிகிச்சைகளுக்காக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து விபத்துக்கான காரணம் குறித்து விமான போக்குவரத்து துறை விசாரணை நடத்தி வருகிறது. பிரித்தானிய அரசு காசா குறித்து சர்ச்சையை ஏற்படுத்திய கருத்துக்களை தெரிவித்ததற்காக 2 கடுமையான வலதுசாரி Israel அமைச்சர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள பயணத்தடை மற்றும் சொத்து முடக்க அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. Israel இன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடமர் பென் கெவிர் மற்றும் நிதித்துறை அமைச்சர் பெசேலெல் ஸ்மோரிச் ஆகியோருக்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்று பிரிட்டனின் PA media செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பென் கெவிர் மற்றும் ஸ்மோட்ரிச் இருவரும் Israel இன் வலதுசாரி கட்சி தலைவர்களாகவும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் தற்காலிக அரசு கூட்டணியில் முக்கிய பங்கு வகிக்கின்றவர்களாகவும் காணப்படுகின்றனர்.
இவர்களின் கடுமையான கருத்துகள் மற்றும் காசா யுத்தம் குறித்த நிலைப்பாடுகள் முந்தைய காலங்களிலும் விமர்சனங்களை சந்தித்திருக்கின்றன. இதுகுறித்து பிரிட்டன் அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் வன்முறையை தூண்டும் வகையில் இருந்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இவர்களுக்கு பிரிட்டனுக்குள் பயணிக்க தடை மற்றும் அவர்களுடைய சொத்துக்களை முடக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. Israel இராணுவத்தால் கடத்தப்பட்டதாக கூறப்படும் கிரேட்டா தன்பர்க் குற்றஞ்சாட்டிய நிலையில் தன்பர்க் கோப மேலாண்மை வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவுரை வழங்கியிருக்கின்றார். காசாவை நோக்கி நிவாரண கப்பலில் சென்ற தனது குழுவினருடன் கடத்தப்பட்டதாக சமூக செயல்பாட்டாளர் கிரேட்டா தன்பர்க் நேற்று சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார். நேற்று திங்கட்கிழமை அதிகாலை காசாவை நோக்கி சென்றபோது மேட்லி நிவாரண கப்பலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் இடைமறித்தன. அது தொடர்பாக வீடியோ ஒன்றில் பேசிய கிரேட்டா தன்பர்க், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தால் நாங்கள் சர்வதேச நீரில் தடுத்து நிறுத்தப்பட்டு கடத்தப்பட்டுள்ளோம். என்னையும் மற்றவர்களையும் விரைவில் விடுவிக்க அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். இருப்பினும் சில மணி நேரங்களுக்கு பிறகு Israel இன் வெளியுறவு அமைச்சகம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் கிரேட்டா தன்பர்க்கின் புகைப்படத்தை பகிர்ந்து கிரேட்டா தன்பர்க் தற்பொழுது Israel வழியாக பாதுகாப்பாக சென்று கொண்டிருக்கிறார் என்று கூறியிருக்கிறது. மேட்லின் கப்பலின் குழந்தைகளுக்கான பால் பவுடர்கள், மாவு, அரிசி, டயப்பர்கள், பெண்கள் சுகாதார பொருட்கள் மற்றும் பல வகையான பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டன. இந்த நிலையில் தன்பர்க் கடத்தப்பட்டதாக கூறப்படுவது குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், அவர் ஒரு விசித்திரமான நபராகும். அவர் ஒரு இளம் கோபக்காரர். அது உண்மையான கோபமா என்று எனக்கு தெரியவில்லை. நம்புவது கடினம். அவர் நிச்சயமாக வித்தியாசமானவர். அவர் கோப மேலாண்மை வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அதுதான் அவருக்கு எனது முதன்மை பரிந்துரையாகும். கிரேட்டா தன்பர்க்கை கடத்தாமலேயே Israel போதுமான சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளது என்று நான் நினைக்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த வார இறுதியில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்ற குடியேற்ற கைது நடவடிக்கைகள் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறைக்கும் எதிராக வன்முறை போராட்டங்களை தூண்டியிருக்கின்றது. இதனால் அந்த பகுதியில் பதற்றம் உச்சத்தை எட்டியிருக்கின்றது. அங்கு நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர 4000 தேசிய காவல்படை வீரர்கள் அனுப்ப அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முடிவெடுத்திருக்கின்றார். இது அவரின் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தும் பெரும் அளவிலான திட்டத்தில் ஒரு புதிய அத்தியாயமாக மாறியிருக்கின்றது. சட்டவிரோத குடியேறிகளை அகற்றுவதிலும் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துவதிலும் வேகம் காட்ட விரும்பிய ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு இது பொதுமக்கள் முன்னிலையில் ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. வீரர்களை அனுப்புவது என்பது ஒரு சர்வாதிகார அதிபரின் குழப்பமான கற்பனை என்று ஜனநாயக கட்சியை சேர்ந்தவரும் ட்ரம்பின் முக்கிய விமர்சகருமான ஆளுநர் கவின் நியூசம் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் இரண்டாவது பெரிய நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கும் சோதனைகள் கைது மற்றும் நாடு கடத்தல் எண்ணிக்கையை அதிகரிக்க அரசாங்கம் மேற்கொள்ளும் தீவிர முயற்சியின் ஒரு பகுதியாக காணப்படுகின்றன.
ட்ரம்பின் முக்கிய கொள்கையில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவது முன்னேற்றம் காட்ட வேண்டும் என அழுத்தம் அதிகரிக்கும் காரணத்தால் சமீபத்திய வாரங்களில் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றது. ஜூன் 4ஆம் திகதியன்று ஒரே நாளில் அந்த துறை 2200 பேரை கைது செய்ததாக NBC செய்திகள் தெரிவிக்கின்றன. கைது செய்யப்பட்டவர்களில் பலர் கைது செய்வதற்கு மாற்று என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்ததாக NBC குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த திட்டம் ஆபத்தானவர்கள் என்று கருதப்படாத நபர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டாலும் அவர்கள் அமெரிக்காவில் வாழ உதவுகிறது. ட்ரம்ப் அதிபராக இருந்த முதல் 100 நாட்களில் ஒரு நாளைக்கு சுமார் 660 பேர் கைது செய்யப்பட்டு இருந்ததை விட குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை ஒரு நாளைக்கு 3000 பேர் வரை கைது செய்யும் அளவுக்கு முன்னேறும் என வெள்ளை மாளிகை நம்புவதாக நாடு கடத்தல் கொள்கையின் அறிவுசார் வடிவமைப்பாளராக பரவலாக பார்க்கப்படும் வெள்ளை மாளிகை துணைத் தலைவர் ஸ்டீபன் மில்லர் பலமுறை கூறியிருக்கின்றார். அதிபர் ட்ரம்ப் ஒவ்வொரு நாளும் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்க தொடர்ந்து முயல்வார் என மில்லர் மே மாத இறுதியில் பாக்ஸ் நியூஸிடம் கூறியிருந்தார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் முதல் 100 நாட்களில் நடந்த பெரும்பாலான நாடு கடத்தல்கள் ஜோ பைடன் அதிபராக இருந்தபோது அவரது கடைசி ஆண்டில் நடந்த நாடு கடத்தல்களுடன் ஒப்பிடும்போது சமமாகவும் சில நேரம் குறைவாகவும் இருக்கின்றன. கடந்த 2020ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் தினசரி நாடு கடத்தப்பட்டவர்களின் புள்ளி விவரங்களை வெளியிடுவதை வெள்ளை மாளிகை நிறுத்தியிருக்கிறது. எண்ணிக்கைகளில் நான் திருப்தி அடையவில்லை, நாம் அதிகரிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிர்வாகத்தின் எல்லை நிர்வாக அதிகாரி டாம் ஹோமன் மே மாத இறுதியில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டுள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் இந்த துறையில் குழுக்களை பெரிதும் அதிகரித்துள்ளது என்றும் கைதுகளின் எண்ணிக்கையை விரைவில் அதிகரிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஹோமன் குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறையைச் சேர்ந்த அதன் உயர் குடியேற்ற அதிகாரி கென்னத் ஜெனேலோ உட்பட பல மூத்த அதிகாரிகளும் சமீபத்திய மாதங்களில் அந்த துறையிலிருந்து வெளியேறிவிட்டனர். நாடு கடத்தல்களை மேற்பார்வையிடும் 2 உயர் அதிகாரிகளையும் அந்த துறையின் தற்காலிக இயக்குநரான கலோப் விட்டோலோவையும் குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை பிப்ரவரியில் இடமாற்றம் செய்திருக்கின்றது. சமீபத்திய மறுசீரமைப்பின் இந்த மாற்றங்களை அமைப்புக்குள் செய்யப்பட்ட மாற்றங்கள் என அந்த துறை விவரித்திருக்கின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனால் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை கைது செய்து நாடு கடத்துவது, அமெரிக்க சமூகங்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது உள்ளிட்ட அதிபர் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க மக்களின் இலக்கை நிறைவேற்ற குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை உதவும் என்று தெரிவித்திருக்கின்றது. சமீபத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் கைது செய்யப்பட்ட புலம்பெயர்ந்தோரில் பாலியல் குற்றங்கள், கொள்ளை, போதைப் பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் மற்றும் பிற குற்றங்களில் தண்டிக்கப்பட்டவர்கள் உள்ளதாக உள்நாட்டு பாதுகாப்பு துறை ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் பள்ளியில் தனது பையை சோதித்த ஊழியரை கத்தியால் குத்தி கொலை செய்த 15 வயது மாணவனை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். வடகிழக்கு பிரான்சில் உள்ள நோஜெண்டில் பிராங்கோயில் டோல்டா பள்ளி செயல்பட்டு வருகிறது.
இந்த பள்ளியின் வாசல்களுக்கு வெளியே மாணவர்களின் பைகள் சோதனை செய்யப்பட்ட போது இன்று 31 வயது பள்ளி உதவியாளரை கத்தியால் குத்தி கொன்றதாக கூறப்படும் 15 வயது மாணவனை பிரெஞ்சு போலீசார் விசாரித்து வருகின்றனர். பை சோதனைகளில் உதவிய ஒரு போலீஸ் அதிகாரி பள்ளி ஊழியருக்கு எதிராக அவர் பயன்படுத்திய அதே கத்தியை பயன்படுத்தி மாணவர் கைது செய்யப்பட்ட போது லேசாக காயமடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து உள்துறை அமைச்சர் அலுவலகம் தெரிவித்துள்ளதாவது, பிரான்சில் இதுபோன்ற கொடிய தாக்குதல்கள் அரிதானவையாகும். ஆனால் பள்ளி வன்முறை குறித்து கவலைகள் அதிகரித்து வருகின்றன. அதனை குறைக்க கல்வி அமைச்சகம் இந்த ஆண்டு சில பள்ளிகளில் பை சோதனைகளை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இவ்வாறு பள்ளி பை சோதனையின் போது 186 கத்திகள் கைப்பற்றப்பட்டன. மேலும் 32 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிராங்கோயிஸ் டோல்டா பள்ளியில் நடந்த தாக்குதல் விசாரிக்கப்பட்டு வருகிறது. எங்கள் நாட்டுக்குள் உரிய ஆவணங்களுடன் சட்டபூர்வமாக வருபவர்களை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் விசா அத்துமீறல் அனுமதிக்கப்படாது என்று இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதிலிருந்து சட்டவிரோத குடியேற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கையை முடுக்கிவிட்டிருக்கின்றார். அந்த வகையில் சட்டவிரோத குடியேறிகள், பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் மாணவர்கள் என பல்வேறு தரப்பினரும் வெளியேற்றப்பட்டு வருகின்றனர். சட்டவிரோதமாக குடியேறியது உள்ளிட்ட காரணங்களுக்காக 1000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் நியூவார்க் விமான நிலையத்தில் இந்திய மாணவர் ஒருவர் கைவிலங்கிடப்பட்டு தரையில் மண்டியிட வைத்து கட்டாயமாக வெளியேற்ற முயன்றது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பாக அங்குள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட எக்ஸ் பதிவில் கூட இந்திய மாணவர் ஒருவருக்கு நியூவார்க் விமான நிலையத்தில் நேர்ந்தவை பற்றிய வீடியோக்களை பார்த்திருக்கின்றோம். இது தொடர்பாக உள்ளூர் அதிகாரிகளுடன் ஆலோசித்து வருகின்றோம். இவ்விவகாரத்தில் தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். எப்போதும் இந்தியர்கள் நலன் பேணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே இந்திய மாணவர் கைவிலங்கிடப்பட்டு நாடு கடத்தப்பட்டது தொடர்பாக இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பக்க பதிவில், அமெரிக்கா தனது நாட்டுக்கு சட்டப்பூர்வ பயணிகளை தொடர்ந்து வரவேற்கிறது. இருப்பினும் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக செல்ல எந்த உரிமையும் இல்லை. சட்டவிரோத நுழைவு, விசாக்களை துஷ்பிரயோகம் செய்தல் அல்லது அமெரிக்க சட்டத்தை மீறுவதை நாங்கள் பொறுத்து கொள்ள முடியாது, பொறுத்து கொள்ளவும் மாட்டோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேறிகளை வெளியேற்றுவதற்கு எதிராக லாஸ் ஏஞ்சல்ஸில் போராட்டம் நடக்கும் நிலையில் விசா வாங்குதலை அமெரிக்கா கடுமையாக்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.